இப்போ நிறைய பேருக்கு பாருங்கள், இந்த மண்மனை பிரச்சனைலாம் நிறைய பேருக்கு இருக்கும். கிரையம் பண்ண முடியாமல் இடம் வாங்கிட்டு ஏன்டா வாங்கன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு சொத்து எப்போ பிரிக்க முடியும், சொந்த பந்தத்துக்குள்ள சங்கடங்கள் எப்போ சரியாகும், மேக்சிமம் இந்த இடம் பிரச்சனை எல்லாம் இப்போ சரியாகும். 4ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வலுக்கும் போது சுகஸ்தானம் நல்லா இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு இந்த இடம் பிரச்சனைலாம் முதல்ல முடியும். அப்போ நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து 5ஆம் தேதிக்கு மேலே 28ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு அந்த இடம் சார்ந்த பிரச்சனைகள் கன்னிராசிக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே சமயத்தில் அந்த 28ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா அப்போ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ 100% புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 13 நாள் வந்து தைரியத்தை கொடுத்து, அதுக்கப்புறம் 13ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கு போய் ஆரோக்கியத்தை கொடுத்து மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே சுக்கிர பகவான் முதல்ல 5 நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தைரியத்தை கொடுக்குறாரு. அடுத்தது 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதாவது ஹெல்த்து, ரெண்டாவது நான் சொல்கிற மாதிரி சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் 28ஆம் தேதிக்கு மேலே 3 நாள் வந்து புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அடுத்தது 3ஆம் இடத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடத்துக்கு அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் வந்து மங்களக்காரகன், அவர் தான் செவ்வாய் பகவான் சொல்லலாம். அப்போ 3ஆம் இடத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, அடுத்தது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் பகவான் 4ஆம் இட சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த டைம் யாருக்கு நல்லா இருக்குன்னா அம்மாவுக்கு நல்லா இருக்கும். அம்மாவுக்கு வந்து அதாவது ஹெல்த்து மாற்றம் கொடுக்கறது, அதே மாதிரி வந்து உடல் உபாதைகள் சரியாகிறது, கொஞ்சம் மருத்துவ சார்ந்த செலவுகள் குறையிறது, தெம்பு தைரியத்தை கொடுத்துட்றது, வேலையில் இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி தொழில் மாற்றங்கள் ஏற்படுறது. அது போக பார்த்தா ஒரு சில விஷயங்கள் தன்னம்பிக்கையோட போராடுறது, முடியுன்ற கான்ஃபிடென்ட்டோட போராடுறது இந்த மாதிரி காலகட்டத்தில் தான். அப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த வயசில் கூட பாடுற இவங்க இவ்வளோ தைரியமாக இருக்கிறாங்க, சொன்ன சொல்ல காப்பாற்றுறாங்க, கொடுக்குறேன்னா கொடுக்குறாங்க, செய்யறேன்னா செய்யறாங்க. அந்த கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக அவங்களுக்குள்ளார இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்தது 4ஆம் இடத்துக்கு அதிபதியும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ குரு 10ல் இருக்கிறார். 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். எப்பயுமே குரு வந்து 10ல் போய் உட்காரவே கூடாது. 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். ஆனால் இது இயல்பு நிலையில் இருந்தால் இது நடந்தே தீரும். இயல்பு நிலைன்னா என்ன? முன்னோக்கி வந்துக்கிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக வேலை பறி போகிறது, வேலையில் பிரச்சனை வர்றது, தேவையில்லாத சிக்கல் வர்றது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நடக்கும். சரிங்களா?
ஆனால் இப்போ தான் வந்து குரு வந்து வக்கரத்தில் இருக்கிறாரு. அப்போ இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். புரியுதுங்களா? அப்போ குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து எங்கே உட்காந்துருக்கிறாரு? மிதுன ராசியில் வக்கரத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். அதனால் நீங்கள் 10ல் குரு இருக்கு, வேலைக்கு ஏதோ பங்கம் வந்துருமோ, வேலை பறி போயிடுமோ, வேலையில் சிக்கல் வந்துருமோ, அதை போல் நீங்கள் எதையுமே நினச்சி பயப்படவே வேண்டாம், நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போ குரு வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால வேலையிலலாம் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதையும் மீறி ஒன்று வருது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் திசாபுத்தி கெட்டு வர்றதுக்கு வேணால் வாய்ப்புண்டு. ஆனால் பொது பலனில் பார்த்தீங்கன்னா 10ல் குரு இருந்தால் பதவி பறி போகிறது, வேலையில் பிரச்சனை வர்றது, தொழிலில் சங்கடம் வர்றது, இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் இப்போ குரு வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால மீண்டும் வராது, பயப்பட வேண்டாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பகவான் லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம். அவருக்கு என்ன தோணுதோ கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். எப்பயுமே வந்து ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கையில் ஒப்படைக்கிறது. அந்த மாதிரி தான் சனி செயல்படுவார். அப்போ சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு, கண்டக சனியை பார்க்குறாரு. அப்போ கிட்டத்தட்ட கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி பிடிச்சது. பிடிச்சி அடுத்தது ஜூலை மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். உடல் ஹெல்த்து பிரச்சனை, ஆப்ரேஷன், ஹாஸ்பிட்டல், தேவையில்லாத செலவுகள், உடல் உபாதைகள் ஏதோ ஒரு வகையில் கொடுத்துருப்பாரு. அது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஜூலை 13ஆம் தேதிக்கு மேலே நவம்பர் 28 வரைக்கும் சனி வக்கரத்தில் போகிறதுனால கொஞ்சம் நல்லா இருந்தது. நான் கணக்கு நீங்கள் சொல்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கண்டகச்சனி பிடிச்சி அடுத்தது ஜூலை மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து இயல்பு நிலையில் இருந்ததுனால நிறைய சிக்கல் கொடுத்துருப்பார். ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து அடுத்தது நவம்பர் 28 வரைக்கும் வக்கரத்தில் போனதுனால கொஞ்சம் நல்லா இருந்தது. மீண்டும் நவம்பர் 28க்குள்ள சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இப்போ இயல்பு நிலைக்கு திரும்பினதுனால கண்டிப்பாக ஒரு சில பாதகமான விஷயங்களெல்லாம் கொடுத்துட்ருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் இருந்தாலும் ஆனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டியது இல்லை. காரணம் என்னென்னா சனியுடைய பார்வை 3, 7, 10 எல்லா கிரகங்களுக்கும் பார்வை உண்டு. செவ்வாய்க்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுக்கு 4, 7, 8, குரு பகவானுக்கு எடுத்துட்டீங்கன்னா 5, 7, 9, சனி பகவானுக்கு எடுத்துட்டீங்கன்னா 3, 7, 10, ராகுக்கும் கேதுக்கும் பார்த்தீங்கன்னா 3, 7, 11. பொதுவான கிரகங்களுக்கு வந்து பொதுவான பார்வை பார்த்தா 7. ஆனால் அப்படி பார்த்தா இப்போ சனி பகவான் உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்குறார். மாத கிரகம் பலன்களை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ கஷ்டங்கள் கலந்த வாழ்க்கை, துன்பத்தை கலந்த வாழ்க்கை, மன உளைச்சலும் இருக்கும், மன வலிமையும் குறைச்சிருவார், தொழிலையும் கஷ்டத்தை கொடுப்பாரு, பணத்தையும் கொடுப்பாரு, அது கொடுத்த மாதிரி கொடுத்து செலவும் ஆக்கிவிடுவார். அப்போ இந்த மாதிரி உளைச்சல் இருக்கும்போது 4ஆம் இடத்துல சூரியன் இருந்தாவே அதாவது கவலைகள் கலந்த வாழ்க்கை, போராட்டத்தை கலந்த வாழ்க்கைன்னு சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கிறதுனால பொதுவாகவே சூரியன் பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஹெல்த் பிரச்சனை நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு தேடி வரும். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா சனி பார்வை உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண தடைகளெல்லாம் விலகும். திருமண யோகம், அந்த பிராத்தம் உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.